தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரம் என்று அழைக்கப்படும் சட்டமூலம் 104ஐ எதிர்த்து இலங்கை குழுக்கள் தாக்கல் செய்த வழக்கை கனேடிய உச்சநீதிமன்றம் நிராகரித்து தள்ளுபடி செய்துள்ளதாக ஒன்டாரியோ மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் ஒவ்வொரு ஆண்டும் மே 18ஆம் தேதியையும் ஒன்டாரியோவில் தமிழ் மக்கள் இனப்படுகொலை அறிவூட்டல் கிழமையாக குறிப்பிடப்படுகின்றது. 2009ஆம் ஆண்டு மே மாதத்தில் முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலையில் இறுதிக்கட்டங்களில் படுகொலை செய்யப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழ் பொதுமக்களை நினைவுகூரும் நேரமாக இது அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு ஒன்டாரியோ சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட இந்த 104 சட்டத்தை ரத்து செய்யும் முயற்சியில் பல சிங்கள அமைப்புகளால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த முயற்சிகள் தமிழர் துன்பங்களை அழிக்கவும் அங்கீகாரத்தை தடுக்கவும் நோக்கமாக கொண்ட மறுப்பு பிரச்சாரம் என்று தமிழ் கனேடிய அமைப்புகளும் சட்ட வல்லுநர்களும் பரவலாக கண்டனங்களை வெளியிட்டு வந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் ஒன்டாரியோ நீதிமன்றங்களின் இந்த சட்டத்தை ரத்து செய்வதாக தொடர் தோல்வியடைந்த சட்ட முயற்சிகளை கருத்தில் கொண்டு கனேடிய உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம், இது கனடாவிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று தெரிவித்துள்ளார். அத்தோடு முதல்வர் டக் ஃபோர்ட், தனது சட்டமன்ற சகாக்கள் 60க்கும் மேற்பட்ட தமிழ் அமைப்புகள், சமூக உறுப்பினர்கள் மற்றும் குறிப்பாக மசோதா 104ஐ பாதுகாக்க அயராத முயற்சிகள் எடுத்த தமிழ் இளைஞர்களுக்கும் தனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடா உச்சநீதிமன்றத்தின் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பானது இழந்த அப்பாவி உயிர்களை அங்கீகரிப்பதற்காகவும் தமிழின படுகொலைக்கான நீதி உலகளாவிய இயக்கத்தின் ஒரு மைல்கல்லாக செயற்படும் என்றும் விஜய் தணிகாசலம் மேலும் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.